Coolie August பதினாலாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது நாளைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்களே முறையாக அறிவிச்சிட்டாங்க. இப்போது இன்னொரு அறிவிப்பு வெளியிடும் போது தான் ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கடுப்பை கிளப்பியிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு பக்கம் சிங்கிள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற உற்சாகத்தை கொடுத்தாலும் கூட இந்த படத்தோட ஹிந்தி ரிலீஸில் கடுப்பை கிளப்பி இருக்கிறது சன் பிக்சர்ஸின் அறிவிப்பு. அப்படி என்ன ஏன் கடுப்பை கிளறவளுக்கு ஒரு அறிவிப்புனா கூலிங்கிற டைட்டில் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு பேரண்டிய படம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லா ஸ்டேட்லேயும் ஒரு ஹீரோ இருக்காங்க. குறிப்பாக ஹிந்தி பெல்ட்டான அமீர் கானே இருக்கார், ஹிந்தி super star. அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு டைட்டில் கூலிங்கிறது தப்பு இல்லையே, எல்லா லாங்குவேஜ்லையும் கூலிங்கிறது வந்து தெரிஞ்ச டைட்டில் தானே அப்படின்னு பார்த்தா ஒரே அர்த்தம் தானே அப்படின்னு பார்த்தா ஹிந்தியில் ஒரு சிக்கல் என்னென்னா இதே கூலிங்கிற டைட்டில் ஏற்கனவே படம் வந்திருக்கு. ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைட்டிலை வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணி வாங்க முடியல போல. இப்போ சன் பிக்சர்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி கூலிக்கு பதிலாக அதே மீனிங்கில் இருக்க வேற ஒரு டைட்டில் வச்சிருவோம் அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சாங்க. அந்த டைட்டில் தான் இப்போ பிரச்சனை. என்ன டைட்டில்னா மஜாதூர் அப்படிங்கிற டைட்டில் வச்சுட்டாங்க. என்னையாது மஜாதூர் பகதூர்னு அப்படின்னு ரசிகர்லாம் கொஞ்சம் கோச்சிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மஜாதூருங்கிறது கூலியோட அர்த்தம் தான். ஆனால் கூலிங்கிற டைட்டில் எவ்வளோ கிறிஸ்பாக ரெண்டு எழுத்துல அவ்வளவு தர லோக்கலாக இது ஒரு ஏ சென்டர் படம் மட்டும் இல்லை பிசிக்குரிய படம் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக சொல்லுது பார்த்தீங்களா. அந்த மாதிரியான ஒரு டைட்டில் தான் கூலி. ஆனால் அந்த மாதிரி அர்த்தத்தில் மஜாதூர் வரல. ஏன்னா மஜாதூர் டைட்டில் வந்து நேரடியாக கூலின்னு சொல்கிறத விட லேபர், அதாவது தொழிலாளி அப்படிங்கிற மீனிங் தான். இப்போ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்கிற டைட்டிலுக்கு பதிலாக தொழிலாளி அப்படின்னு வச்சுருந்தா எவ்வளவு பழசாக இருந்திருக்கும், அவுடேட்டராக இருந்திருக்கும். இத்தனைக்கும் கூலிங்கிறதே பழைய டைட்டில் தான், அது எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனால் சில டைட்டில்கள் திரும்ப வச்சு அதை ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண நேரம் கேட்சி ஆயிரும். ஆனால் இதே தொழிலாளிங்கிற டைட்டில் வச்சுருந்து அதை திரும்ப திரும்ப ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணால் பெருசாக எந்த ஒரு ஈர்ப்பும் இருந்திருக்காது. என்னடா தொழிலாளி களிலாளி அப்படின்ட்டு கிட்ட தான் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த கூலிக்குரிய மீனிங் ஹிந்தியில் வைக்காம தொழிலாளிங்கிற மீனிங் வர மாதிரியான மஜாதூர் அப்படிங்கிற டைட்டில் வச்சாங்காட்டி தான் ரஜினி ரசிகர்களை கடுப்பாட்டாங்க. யோ சன் பிக்சர்ஸு இன்னாயா இப்படி கரெக்டான டைமில் வந்து சொதப்புற அப்படிங்கிற மாதிரியான டேகெல்லாம் போட்டு தங்களுடைய புலம்பல்களை சோசியல் மீடியாவில் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கப்புறமாவது டைட்டில் மாற்றுவாங்களா இல்லை வேறு ஏதாவது ஐடியா பண்ணுவாங்களா, பொறுத்திருந்து பார்ப்போம்.